ஆத்மா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். தெய்வ புலவரின் தினம் ஒரு அன்பளிப்பில் இன்னைக்கு கடவுள் வாழ்த்துல 10வது குறள் பார்க்க போகிறோம். பிறவி பெருங்கடல் நீந்தார் இறைவன் அடி சேராதவர். ஐயா மூவரதராசனோட விளக்கம் இது சாதாரணமாகவே, ரொம்ப சாதாரணமாகவே இருக்குது. இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்கள் பிறவியாகிய பெரும் கடலை கடக்க முடியும், மற்றவர்களால் கடக்க முடியாது. அது என்ன பிறவி பெருங்கடல்? விளக்கம் வந்து இவ்வளோதான். ஆனால் அதுக்கு உள்ளே பூந்து நம்ம பார்க்க போனோம்னா தான் இதோட இது வந்து உண்மையான இது ரொம்ப இழுத்துக்கிட்டே போகும். வேணாம், ஷார்ட்டாக முடிக்கலாம். அது என்ன பிறவி பெருங்கடல், அது என்ன பெருங்கடல், அது என்ன பிறவி, இதெல்லாம் வந்து ஒரு முன்னுரை, ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நம்ம வைக்கணும். யாரெல்லாம் இதெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நான் ஒரு 60, 70 இல்லை 90 வருஷம் கூட வாழ்கிறேன்னு வச்சுங்க. நான் பாட்டுன்னு வந்தேன், வாழ்கிறேன், சம்பாதிக்கிறேன், என் சம்பாதினைக்கு நான் நல்லா இருக்கிறேன், நான் பாட்டுன்னு போகிறேன். அது என்ன பிறவி, அது என்ன பெருங்கடல், எனக்கு இது சம்மந்தமே இல்லாத விஷயம். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி பேச்சுங்கிறது வந்து ஒரு பெரிய கேலி குத்தாக இருக்கும். என்ன யூஸ் இதனால கிடையாது. இதுக்கு டிஸ்க்ளைமர் வச்சோம்னா இவங்க இதில் வரமாட்டாங்க. சரி, யார் இந்த லிஸ்டெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேள்வி பிறக்கும். நான் யார், நான் எதுக்காக இங்கே வந்திருக்கிறேன், நான் எதுக்காக பிறந்தேன், இறைவன்கிறது யாரு, நான்கிறது யாரு, எனக்கு அவனுக்கும் என்ன சம்பந்தம், இங்கே என்ன நடக்குது, இதெல்லாம் வந்து அவங்க ஏதாவது ஒரு தேடலில் ஓடி போனாங்கன்னா அப்போ இந்த பாட்டுக்கெல்லாம் விளக்கங்கள், இதற்கான முயற்சிகள்லாம் அவங்க போக ஆரம்பித்தாங்கன்னா இதோட இது வந்து கிளியராக மேட்ச் ஆகும். சரி, இப்போ ரமண மகரிஷி ஐயாவை பார்த்தோம்னா அவர் வந்து 16வது 17வது வயசுலேயே அவருக்கு வந்து தோணுச்சு, நான் யார், எனக்கு தெரிஞ்சாகணும். வந்தார். அந்த வயசுலேயே அவர் வீட்டை விட்டு வந்து திருவண்ணாமலையில் மாசக்கணக்கில் உக்காந்தார். உக்காந்ததுன்னா சும்மா கிடையாது. அப்புறம் சேஷாத்ரி ஐயா வந்து அவரை வந்து தூக்குறப்ப பார்த்தோம்னா அவரோட தொடையெல்லாம் வந்து தரையோட சேர்ந்து ஒட்டி பாதி சதம் அங்கே பிச்சுக்கிட்டு உட்காந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி உக்காந்துருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு தான் அது என்னங்கிறது தெரியும், பிறவி பெருங்கடல் என்னங்கிறது. நம்ம வந்து இதெல்லாம் பேசுகிறப்போ அது வந்து ஒரு கேலி குத்தா போகும். ஸோ வேணாம், நெகட்டிவ் வேணாம். இப்போ தேடலில் இருக்கவங்களுக்கான விஷயங்களை நம்ம பார்ப்போம். இறைவனோட அடி சேர்ந்தவங்களுக்கு பிறவி பெருங்கடலை நீந்துவாங்க. இவங்களுக்கு அடுத்த பிறவின்னு இருக்காது. அடுத்தவங்க இந்த மாதிரி இறைவனடி சேராதவங்க இப்போ வாழ்வாங்க, சாவாங்க, அடுத்ததும் பிறப்பாங்க. அடுத்தது பிறக்கிறதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நான் அப்போ இதை பற்றி ஏன் கவலைப்படணும், அவங்களோட கதை தனி. சரி, இப்போ இறைவனடி சேர்ந்துட்டாங்க, ஜீவனோட இறைவனோட ஐக்கியமாயிட்டாங்க. நம்ம முதல்ல குரல்லேருந்து பார்க்கும்போது கண்டத்துக்கு உள் புருவ மையம், மலர் மிசைகிறான், மலருக்குள்ள இருக்கிறான். நம்ம ஜீவனை வந்து இவங்க சேர்த்துட்டாங்கன்னு வச்சுங்க, அதோட வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சாவு கிடையாது. ஜீவசமாதி, அங்கங்கே ஜீவசமாதிகள்லாம் இருக்கு. அது வழியாக நம்மளை வந்து அவங்க வாழ்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரபஞ்சமே இந்த மாதிரியான முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள், ஜீவன்களோட இறைவனடி சேர்ந்தவங்களோட வாழ்த்துக்கள்ல தான் இயங்கிட்டு இருக்குது. சொல்லும் போதே ஒரு சிலிர்ப்பு வருது. நம்ம என்னமோ இதுக்குள்ள உட்காந்து அடிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு கோடி பேர் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தான்னு பார்த்தோம்னா கூட இவங்களோட வாழ்த்துக்கள்னு பார்த்தோம்னா இந்த கோடி பேர் வந்து அதில் ஒரு தூசியாக இருப்பாங்க. என்டையர் பிரபஞ்சமே வந்து இந்த வாழ்த்துக்கள், இதை தான் வந்து கடவுள்னு சொல்லலாம். இதோட மொத்த இதுவுமே பார்த்தோம்னா இவங்களோட இதில் தான் வந்து நம்ம சுபமாக வாழ்ந்துட்டுருக்கோம், சுகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இவங்களோட பவர் பெருசு. இதை உணர்ந்தவங்களால தான் சொல்ல முடியும். மற்றவங்கெல்லாம் இதை ஒரு கேலி கூத்தாக தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதவர், இறைவன் அடி சேராதவர். சரி, நம்ம அடுத்த குறளுக்கு போகணும்ல இன்ட்டுக்கு. சரி, இப்போ ஜீவனை வந்து பரம்பொருளோட சேர்த்தாச்சு, இல்லை ஆதி மூலத்தோட சேர்த்தாச்சு, சமமா ஆதியோட சமமா கலந்தாச்சு அப்படிங்கிறவங்கள பார்த்தோம்னா, அதாவது புருவ மையத்துல அது என்ன அடி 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 எல்லாரும் சொல்லிட்டே வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு டேர் பிரபஞ்சம்னு பார்த்தோம்னா அந்த கடவுளோட வித்து வந்து நம்மளோட தலையில, அதாவது விதை வந்து நம்மளோட தலைக்கு நடுவுல புருவ மையத்துல மேலா இருக்கு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்டோட நான் வச்சு சொல்லிடுறேன், முடிச்சிடலாம். அண்ணாமலைன்னுவாங்க. அண்ணாமலைன்னா என்னன்னா அண்ணாக்கு மேலே இருக்கிற மலை. இமயமலைன்னு சொன்னோம்னா நம்ம இமயங்களுக்கு மேலே இருக்கிற மலை. தீப ஒளி, தீபாவளின்னுவாங்க. அங்கேருந்து இந்த மலைக்கு மேலே பார்த்தோம்னா இந்த ஒளி வந்து நமக்கு தெரியும். அது ஜோதி ஒளிவமாக இருக்கிறது. முதல்ல சொல்லியிருப்பார், அகர முதல எழுத்தெல்லாம் அகரம் அட்சரம், அந்த சப்தம். அந்த சப்தம் வந்து இந்த புருவ மையத்துல முக்கிய நுனிமேல் நாசிக்கு மேல் காசின்னுவாங்க. ஸோ அந்த இதுக்கு மேலே தான் வந்து அந்த சப்தங்கள் வந்து உருவாகுது. ஸோ இறைவன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பிரம்மசூத்திரம், உபனிஷத்தம் இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம படித்து பார்த்தோம்னா அதில் ஃபைனலாக ஒரு இடத்துல வந்து கேட்பாங்க, எதை நான் அடைந்தால் இது வரைக்கும் எது தேவையானதோ அடைய வேண்டியது இல்லையோ, இது ஒன்று போதுங்கிற நிலை வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அதுக்கோட பதில் வந்து என்னன்னா, அவங்க அவங்க புருவ மையத்தை போயிட்டு அடைஞ்சிட்டிங்கன்னா இதோட முடிஞ்சு போச்சு கதை, உங்களுக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை தான் வள்ளலார் வந்து சாகாக்கலைன்னு சொல்லுவாங்க. பிரம்மா இது முனிவர்கள் ரிஷிகள் வந்து ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நிறையவே பேசிட்டோம். சரி, இந்த மாதிரி சேர்ந்தவங்களுக்கு வந்து என்னன்னா மண்டையிலேருந்து ஒரு நீர் வரும். இப்போ சிவனோட தலையிலேருந்து கங்கா தீர்த்தம் வருதுன்னுவாங்க. இப்போ தமிழை வந்து திருப்பி திருப்பி தமிழ் சொல்லிட்டே வந்தோம்னா ஒன்று வரும், பார்க்கலாமா? தமிழ் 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 தமிழ்துன்னு பார்த்துன்னு வரும்போது தமிழ் தமிழ் சேரும்போது அமிழ்து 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 அமிழ்தம்ங்கிறது வரும். என்ன அந்த திடீர்னு அமிழ்தம் பற்றி பேசுகிறேன்னா, இந்த அமிழ்தம் குடித்தவங்க வந்து தேவர்களாக சாகாம என்னென்னைக்கும் சாகாம எல்லா நாளுமே இருந்துட்டு இருப்பாங்க. நீடூழி வாழ்வார், நிலமிசை நீடூழி வாழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது என்ன அமிழ்தம்? அடுத்த குறளுக்கான சின்ன டிப்ஸ் அவ்வளோதான். இந்த அமிழ்தம் குடித்தவங்க வந்து ரொம்ப காலத்துக்கு வாழ்வாங்க, அமரர்களாக இருப்பாங்க. இப்போ கூட ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்கள் கூட அடிக்கடி பார்த்துட்டே வருவோம். சின்ன இன்ட்டு பார்க்க விருப்பம் இருக்கவங்க கூட போய் பார்க்கலாம். சென்னைக்கு பக்கத்தில் காட்பாடியிலேருந்து குடியாத்தம் போகிற வழியில் மகாதேவ மலையில் ஒரு சித்தர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். லைவ்ல நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த அமிர்தம் குடிச்சிக்கிட்டு வாழ்கிறவர் 16-17 வருஷமாக சாப்பிடாம இருக்கிறாரு. போய் நேரடியாக பார்க்கலாம். சரி, இது ஒரு பொய்யான நியூஸாக கூட இருந்துக்கிட்டு அதை அப்படியே கூட விட்டு போகட்டும். அமிர்தம்ங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து என்னென்னா அடுத்த குறளுக்கான ஒரு சின்ன இன்ட்டு நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.